அன்னையர் முன்னணி இந்து அன்னையர் முன்னுடைய மூன்று நாள் பயிற்சி முகாம் இங்கே விவேகானந்தா வித்யாலயால நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கு போதை பொருள் ரொம்ப தமிழ்நாட்டில் ரொம்ப பெருகிட்டு இருக்குது. பல லட்சக்கணக்கான கோடிக்கான போதைப் பொருட்கள் இங்கே வந்துட்டு இருக்குது. குழந்தைங்க, மாணவர்கள், மாணவிகள் எல்லாமே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் பொள்ளாச்சியில ஒரு பயிற்சியாக வச்சிருந்தோம். அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கிட்ட விவாதம் பண்ணும்போது அங்க வந்திருக்க ஐம்பது பேர், ஐம்பது சதவீதமான பேர் இந்த போதைப் பொருளுக்கான அதுல வந்து வசப்பட்டு இருக்கின்றார்கள். அதனால இந்த பயிற்சி முகாமானது, அன்னையர் பயிற்சி முகாமானது, அன்னையர்கள் தான் வந்து ஒரு நல்வழிப்படுத்த முடியும். அவங்களுக்கு வந்து ஒரு பண்பாடு, கலாச்சாரம், பக்தி, ஆன்மீகத்து மூலியமா தான் அவங்க சரியா கொண்டுட்டு போக முடியும், வழி நடத்த முடியுங்கிறதுக்காக இந்த அன்னையர் பயிற்சி முகாமானது ஒரு மூன்று நாள் வைத்திருக்கின்றோம். அவர்கள் அந்தந்த பகுதிக்கு சென்று அங்கங்க இந்த ஆன்மீக சம்பந்தமான நிகழ்ச்சி நிறைய நடத்தி நம்முடைய ப கலாச்சாரம், பண்பாடு இதை சரி பண்றதுக்காக வேலை செய்யறதுக்காக அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலான இந்த பயிற்சி முகாம் ஒன்று. ரெண்டாவது, இருக்கக்கூடிய அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கின்றது. குறிப்பா நிறைய இடங்கள்ல கோயில் நிலங்கள் இருக்கின்றது, ஆக்கிரமிப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இதை அகற்ற வேண்டும் என்று இந்து முன்னணி நீண்ட காலமாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்னும் இந்த அரசாங்கமானது அதை பத்தி கவலை இல்லாம இருக்காங்க. நாத்திக அரசாங்கம், இரண்டு அரசாங்கமுமே இந்த கோயில் நிலங்களை கண்டுக்காம இருந்துட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகம் இப்ப சமயத்தில் சொல்றாங்க, நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் வந்து நிறைய கோயில்ல கும்பாபிஷேகம் பண்றாங்க. ஏதோ அவசர கதியில கும்பாபிஷேகம் பண்றாங்களுடைய முறைப்படுத்தி பண்ணவில்லை, ஆகம விதி பிரகாரம் நடத்தப்படுவதில்லை. ரெண்டாவது, இவங்க வந்து அது யாருக்காக நிறைய வந்து பெரியவங்க, ஆன்மீக பெரியவர்களும் பக்தர்களும் மடாதிபதிகளும் இவரிடத்துல நிதி வாங்கி பண்றாங்க. இது என்னெல்லாம் இந்த அரசாங்கம் அறநிலையத்துறை பண்ணியிருக்குன்னு வெளியிடணும்னு சொல்லிட்டு இருக்கோம். வெளியில வாங்கிட்டு இவங்க ஏதோ கணக்கு எடுத்து பெரிய ஊழல் நடக்குது அப்படி சொல்றாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் எவ்வளவு நன்கொடை வாங்கியிருக்காங்க, அதுக்கு என்ன செலவு பண்ணியிருக்காங்க விடணும்னு சொல்லி தொடர்ந்து நாம வற்புறுத்திட்டு இருக்கோம். இந்த அச்சரப்பாக்குன்னு ஒரு ஏரியா இங்க சென்னைக்கு பக்கத்துல இருக்குது. அங்க பல ஆயிரக்கணக்கான ஆண்டுக்கு முன்னாடி சிவன் கோயில், முருகன் கோயில் இது மாதிரி இருக்குது. இப்ப சமீப காலங்கள்ல அங்க ஒரு சர்ச் கட்டி வளைவு கட்டி அந்த பகுதியில இந்துக்கள் வந்து வழிபடுவதற்கு அவங்க இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க, தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து வழக்கு தொடர்ந்து கோர்ட்டு கூட அதை உடனடியாக எடுக்கணும்னு சொல்லி கூட இந்த அரசாங்கம் கண்டுக்காம இருக்குது. தொடர்ந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பல்வேறு போராட்டங்கள் நடந்திருக்குது. கோர்ட்டையும் கூட அவமதிச்சு தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. மாங்காடு அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் கோயிலை பூட்டி வச்சுட்டாங்க. அதுதான் பெரிய அநீதி, இந்துக்களுக்கு அநீதி வந்து கோயிலை பூட்டி இருக்காங்க. கோயிலில் வந்து அன்னதானம் நடக்கிறதையும் கூட நடத்தக்கூடாது அப்படி அங்கே இருக்கக்கூடிய அலுவலக ஆபீசர் வந்து அப்படி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய கோயில் வந்து நிறைய வருமானம், பழனி, திருச்செந்தூர் இது மாதிரி பெரிய பெரிய கோயிலில் பல கோடி வருமானம் வருது. பக்தர்களுக்கு எந்த வசதியும் செஞ்சு கொடுக்கறது இல்லை. ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம் இருக்கிற கோயிலெல்லாம் பில் புல்லு முளைச்சிருக்குது, மரம் முளைச்சிருக்குது. அதை அகற்றுறதுக்கு வழி இல்லை. திருப்தியாக போய் அமைதியாக சாமி கும்பிட போக முடியுது. அதனால் இது தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம். இந்த அறநிலையத்துறை அமைச்சர் எங்கேயோ அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ண சொல்கிறாருடைய எங்கேயும் பண்ணுறது இல்லை. வருமானத்துக்கு என்ன வேலை அப்படி நடக்குது. எதையாவது ஒரு இருக்குன்னா அதில் எவ்வளோ வரும். நிறைய டெபாசிட் பணத்தை காணோங்கிறாங்க. எதையாவது ஒரு கணக்கு எழுதி அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. அதை வெளியிடணும்னு சொல்கிறோம். என்னத்துக்காக என்ன செலவு பண்ணுறீங்க அப்படி வெளியிடணும். வருமானத்தை பூரா சாப்பிட்றாங்க. டெபாசிட் பணமெல்லாம் காணாமல் போயிட்டு இருக்குது. பூரா கார் வாங்குறது இந்த மாதிரியான ஆஃபீஸருக்கு அந்த வண்டி இந்த வண்டி அப்படின்னு போண்டா செலவு, சாப்பாடு செலவு இப்படின்னு லட்சக்கணக்கான ரூபா இந்த மாதிரி செலவு கணக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. இது இன்னும் ஒன்று வன்மையாக கண்டிச்சது இருக்குது. தொடர்ந்து இந்த சிறப்பு கட்டணம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அது ரத்து செய்யணும்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அது ரத்து செய்யணும். ஏன்னா வேற மாநிலத்துலலாம் இல்லை, தமிழ்நாட்டில் தான் இந்த தரிசன கட்டணத்தை ரத்து செய்யணும் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு அரசாங்கமுமே வந்து இது வரைக்கும் செவி சாய்க்கல. இது இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நான் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறோம். கோயில் இடங்கள் நிறைய ஆக்கிரமிப்பு இருக்குது. ஆனா எங்கேயாவது கொண்டு போய் ஒரு அரசாங்க இடத்துல அங்க ஒரு மக்கள் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் குடியிருப்பு இருக்கக்கூடியதுல இடத்துல வச்சு இங்க வைக்காத, அப்படி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா மூணு வைக்கணும். கிறிஸ்தவத்துக்கும் முஸ்லீம் மசூதியும் இந்து கோயில் கட்டணும், இது எங்க அரசாங்க இடங்கிறாங்க. நிறைய இடங்கள்ல கலெக்டர் அலுவலகமாகட்டும் ஆர்டிஓ அலுவலகமாகட்டும் இது மாதிரியான அரசினுடைய கட்டடங்கள் கோயில் இடங்கள் இருக்குது.
அப்ப இவங்க அந்த கோயில் இடத்துக்கு போகக்கூடாதுல்ல. தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். கோயிலுடைய வருமானம் பக்தர்கள் பயன்படணும், நல்ல வழிக்கு பயன்படுத்தணும். இப்போ சர்ச்சு அப்படின்னா சர்ச்சில் அவங்க மதத்தை பற்றி சொல்ல முடியும், மசூதியில் அவங்க மதத்தை பற்றி சொல்ல முடியும். ஹிந்து கோயிலில் மதத்தை பற்றி சொல்லுவதற்கு இடம் இல்லை. அதனால் இந்த அரசாங்கம் வந்து அங்கங்கே இந்துக்களுடைய நீதி கதைகள், ராமாயணம், மகாபாரதம் நடத்துவதற்கு அரசாங்கம் நடத்தணும், சரியான வழியில் அந்த பணங்களை செலவு பண்ணணும் அப்படின்னு நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால இந்த அரசாங்கம் வந்து மாறலைன்னா மாற்றுவதற்கான போராட்டம் நடக்கும். அதுக்காக இந்துக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு நடத்துவதற்காக ஒரு பெரிய பிரச்சாரத்தை இன்னும் செய்வதாக முடிவு செஞ்சிருக்கோம். நீங்க ஏதாவது கேட்கணும்.
என்ன மாதிரி போராட்டம்?
இல்லை, என்னெல்லாம் இந்துக்களுக்கு அநியாயமா நடக்குது, கோயிலினுடைய நிலங்கள் மீட்காம கோயிலுக்கு வந்து இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமா இருக்காங்க. கோயில் இடிக்கணும்னா இந்துக்களினுடைய கோயிலை மாத்திரம் இடிக்கிறாங்க, முஸ்லீம் கோயிலையோ கிறிஸ்தவ கோயிலையோ கை வைக்க போறது இல்லை. ஒரு சர்ச்சு மசூதி இருக்குது, சர்ச் இருக்குதுன்னா அந்த இடத்துல ரோடு போடுவாங்க, அவங்க அந்த சர்ச்சுக்கு வளைஞ்சு போக ரோடு. இந்து கோயில் மாத்திரம் ஆக்கிரமிப்புல இருக்குதுன்னு எடுப்பாங்க, அது உடனடியாக இடிக்கிறாங்க. இது மாதிரி இந்துக்களுக்கு விரோதமாக துரோகம் பண்றாங்க இந்த அரசாங்கங்கள். இது மாற்றணும்னு இந்துக்கள்கிட்ட இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்லணும்.
சார், என்ன மாதிரி போ- போராட்டத்தை கையெடுக்க போறீங்க?
மக்கள்கிட்ட இது கொண்டு பிரச்சாரத்து மூலியமா மக்கள் கொண்டு போவோம். அப்புறம் ஏதாவது பெரிய லெவலில் மாநாடு, பொதுக்கூட்டங்கள், அது மாதிரியான வகையில் இந்த போராட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துவோம். மக்களுடைய எழுச்சியாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த தேர்தல் வரப்போகுது. அதுக்கு இந்த அரசாங்க செவிசாய்க்கெல்லாம் அதில் பாடம் கற்பிக்கிறதுக்காக பிரச்சாரம் பண்ணுவோம்.
இப்போ எம்பி எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. பிஜேபி வந்து நூறு தொகுதி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி இந்திய சொல்லியிருக்காங்க. நீங்க அது சம்பந்தமா என்ன சொல்றீங்க?
இப்போ எதிர்கட்சிகள் வந்து வேற என்ன சொல்ல முடியும்? நூறு தொகுதினாலும் சொல்லிட்டாங்க. ஏமாந்தா வந்து ஒரு ஐம்பது நாள் நாற்பது தொகுதி தான் ஜெயிக்கும், தமிழ்நாட்டில் ஒன்றும் வராது, அங்கே வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது எதிர்கட்சியினுடைய வேலை, அது சொல்லத்தான் செய்வாங்க. அவங்களுடைய வந்து இன்னைக்கு வடநாடுகள் பகுதியில எல்லாம் அந்த அயோத்திக்கு பின்னாடி இந்த அரசாங்கமானது த நாடு முழுவதும் வெளிநாடுகள்லையும் ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி இருக்குது. பல்வேறு நினைத்து பார்க்க முடியாத சட்டங்கள் எல்லாம் நம்முடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் நிறைவேற்றி இருக்கின்றார். குறிப்பாக முன்னூத்தி எழுபது ஆகட்டும், இப்போ பொது சிவில் சட்டம் வரணும் அப்படி அதுக்கான ஒரு டிஸ்கஸ் நடந்துட்டு இருக்குது, விவாதம் நடந்துட்டு இருக்குது. பலமான பிரதமர், இதெல்லாம் இந்த எதிர்கட்சிகள் பிடிக்காம இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமா அவங்க நானூறு தொகுதி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கருத்து கணிப்பெல்லாம் அப்படிதான் வந்துட்டு இருக்கு.
இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. இந்த டைம்ல வந்து பிரதமர் பிரதமர் மோடி வந்து ஒரு சில சர்ச்சைக்குரிய பேச்சு பேசுறாருன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவர் நல்ல விஷயம் தான் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க அப்ப எதையாவது சொல்லணுமல்ல. இப்ப மன்மோகன் சிங் எப்போ ஏதோ சொன்னார்னு சொல்லி அதை கோடிட்டு காமிக்கிறாரு இன்றைய பிரதமர். பிரதமர்
காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு ஐயா, இது மாதிரி நாங்க விவாதிக்க தயார் அப்படின்றாரு. காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு, மோடி ஐயா நான் விவாதிக்க தயார், மக்களை பத்தி விவாதிக்க தயார் அப்படின்றாரு.
சாலையிலே நேருக்கு நேராக நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கோன்ற மாதிரி அவர்
மோடின்னு விவாதிக்க வேண்டியது இல்லை. சாதாரண பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் அவங்க விவாதம் பண்ற தயாரா இருந்ததுன்னா பிஜேபி தயாரா இருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதை பத்தி எனக்கு தெரியாது.
அவர் தயார்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன உங்களுக்கு கருத்து என்ன ஐயா? அவர் சொல்றாரு, காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு, அவரு நான் விவாதிக்க தயார்.
இல்ல, நாட்டுல பிரதமருக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது. இவங்க எதையோ வந்து இவனுக்கு அங்கங்க ஒவ்வொருத்தர் சொல்லிட்டு இருப்பாங்க. சொன்னாலும் நிச்சயமா அதுக்கான ஆள் ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஒன்றும் பிஜேபி பயந்துக்கிற மாதிரி ஆட்கள் அங்க இல்லை. விவாதிக்க தயாரா இருப்பாங்க. நிறைய விவாதம் பண்ணலாம், தாராளம் பண்ணலாம்.
எத்தனை தொகுதி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அவங்க நானூறு சொல்றாங்க, வருங்கிறது தான் நம்பிக்கை. எந்த முன்னே அரசியல் கட்சி இல்லை. பொதுவாக கருத்து கணிப்பு மக்களுடைய சூழ்நிலையெல்லாம் பார்த்தா நிச்சயமா அவங்க கூட்டணி வந்து வருங்கிறத நாங்க நினைக்கிறோம், இன்னும் நினைக்கிறோம்.
இந்து முன்னணியோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன வரும்? என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க
எதுக்காக?
ரொம்ப நாள் கழிச்சு இப்போ இந்த மாதிரி ஒரு பயிற்சி முகாம் ஆரம்பிச்சு அந்த மாதிரி அடுத்த கட்டமா என்ன என்ன மாதிரி
ஆ இல்லை வந்து இன்னைக்கு வந்து போதை பொருள் அதிகமாயிருக்கு. இதை மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அந்த வீடுகள் இருக்கக்கூடிய பெண் பெண் பிள்ளைங்க இன்னைக்கு போதைக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. அப்ப இது யார் சரி பண்ணணும்னா பெண்கள் தான். அதுக்கான பயிற்சி முகாம் தான் இது. அவங்க இது தொடர்ந்து அங்கங்க மாசம் மாசம் சந்திக்கணும், கோயிலுக்கு போகணும், அந்த பெ குழந்தைகளுக்கு வந்து ராமாயண மகாபாரத கதை சொல்லணும். இப்படியாக அவங்களுக்கு நம்ம வழிகாமிக்கிறது இந்த பயிற்சி முகாம். இது தொடர்ந்து வருஷத்தோட நடக்கும். அங்கங்க மாசத்துக்கு ஒருக்க சந்திப்பாங்க. அதுக்கு அடுத்த கட்டமா என்னெல்லாம் பண்ணணும், எப்படி இந்த ஆன்மீக இதெல்லாம் அவங்க மத்தியில் குழந்தைங்களுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு அதை பற்றி அவங்க விவாதம் பண்ணுவாங்க. இது வருஷம் வருஷம் நடக்கும்.
ஐயா சொன்னாரு, இப்ப ராமகோபாலன் ஐயாவுக்கு அப்புறம் நீங்க வந்துருக்கீங்கன்னு சொன்னாரு. உங்களுடைய மேம்பாட்டு பணி எப்படி இருக்கும் இந்து முன்னணிக்காக?
அதாவது கோபால்ஜி ஒரு தீர்க்கதரிசி, ஒரு பெரிய வழிகாட்டி. அவர் நான் மாத்திரம் இல்லை, லட்சக்கணக்கான தொண்டர்கள் உருவாகியிருக்காங்க. இன்னைக்கு முப்பது நாற்பது பேர் மாநில பூரா சுற்றுப்பயணம் பண்ணி ஒரு பெரிய விழிப்புணர்வு இருக்குது. அவர் விட்டு போன சனியை நான் மாத்திரம் இல்லை, நூற்றுக்கணக்கான பேர் இதுக்காக வேலை செய்கிறாங்க. குறிப்பாக மாநில பொறுப்பாளர் ஒரு இருபது முப்பது பேர் வந்து ஒவ்வொரு மாவட்டங்களையும் சுற்றுப்பயணம் பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. அவர் விட்டு சென்ற பணி இவங்கெல்லாம் சேர்ந்து செய்கிறாங்க. அதான் நான் ஒரு கூட அவங்களுக்கு ஒரு கருவியாக இருந்த ஒரு விஷயம்.
போதைப் பொருள் உள்ள வரதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஆளுங்கட்சியா இருக்குமா அப்படின்னு சொல்ல வரேன்.
அதாவது இன்னைக்கு இருக்க அரசியல் கட்சியெல்லாம் வந்து இது ஒரு சர்வதேச சதி. இந்த போதைப் பொருள் மூலியமாக இந்து இந்துக்களுடைய வளர்ச்சி, இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுக்கணும். போதைப் பொருளை அடையிட்டு அவன் அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டான். படிக்கணும், ஒரு ஐபிஎஸ் படிக்கணும், ஐஏஎஸ் படிக்கணும் அப்படின்னா போதைப் பொருள் ஆகிட்டா அவருக்கு அவனுக்கு அந்த ஐடியா இருக்காது, சிந்தனையா இருக்காது, மங்கி இருக்கும். ஆறு சாயந்தரமான அதை தேடுவாங்க. இதுதான் வந்து வெளிநாட்டுடைய சதி. இந்தியா வந்து இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்குது, எப்படி தடுக்கிறது அப்படின்னு. அதனால நிறைய முஸ்லீம் நாடுகள், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள் வந்து நிறைய போதைப் பொருள் வருது. போதைப் பொருள் மூலியமாக இவங்களையெல்லாம் மழுங்கடிக்கணும், மூளை மழுங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பண்றாங்க. இதை பயங்கரவாதிகள் பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு இது மூலியமாக இதுவும் நடக்குது. நிறைய வந்து இந்த வரக்கூடிய வருமானம் அந்த பயங்கரவாதத்துக்கு பயன்படுது. இப்போ குறிப்பாக நமக்கு இங்கே சென்னையில் ஜாபர் சாதிக் இருந்தார், திமுகவில் ஒரு முக்கிய பிரமுகர், எப்போ வேணாலும் போய் முதலமைச்சர் சந்திக்கக்கூடிய நபராக இருந்தார். இன்னைக்கு சர்வதேச லெவலில் அவர் வந்து போதைப் பொருள் கடத்திருக்காங்க. இன்னும் செய்தி புதுசு புதுசாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது மாதிரி நிறைய இன்னும் கண்டுபிடிக்கணும். புதுசாக புதுசாக அவரோட யாரெல்லாம் தொடர்பு இருந்தாங்க, அவர் எவ்வளோ சினிமாவுக்குள்ளே எவ்வளோ செல்வாக்கு வச்சிருந்தாரு, அரசியல்வாதி எவ்வளோ செல்வாக்கு இருந்திருக்காரு, இன்னும் அது வெளிக்கொண்டு வரணும். இது மாதிரி நிறைய இடங்கள் நடக்குது. இது முழுக்க இந்த வருமானம் பயங்கரவாதிகள் பயன்படுது.
ஆன்மீகத்தால போதைப் பொருள் வந்து கம்மி பண்றது முடியும்னு நம்புறீங்களா?
அடுத்தது ஆன்மீகத்தின் மூலியமாக அவர் மனசுல இது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான சூழ்நிலை உருவாக்குவோம்.
இல்ல, இப்ப இப்ப இருக்க ஜெனரேஷன்ல ஆன்மீக பசங்க இல்ல, இப்ப இருக்க ஜெனரேஷன் பசங்க வந்து ஆன்மீகங்கிறது அந்த இதே ஈடுபாடு இல்லாம இருக்கிறாங்க.
கட்டுப்படுத்துறது கட்டு
அந்த டைம்ல நீங்க ஆன்மீக பசங்களை பெண்கள் மூலியமா நீங்க ஆன்மீக போதைப் பொருள்
நீங்க ஒரு ஒரு கட்டுப்பாடு வேணும். முதல்ல எப்படின்னா, ஒரு பொய் சொல்றான்னா, எப்பா நீ சத்தியமா சொல்லுன்னா சத்தியத்துக்கு கட்டுப்பட்டான், மனசாட்சி உறுத்துச்சு. இன்னைக்கு நூறு சத்தியம் பண்ணுவான். சாமி மேலே கடவுள் பக்தி இருந்ததுன்னா பொய் சொல்ல மாட்டான், தப்பான வழிக்கு போகக்கூடாது. இப்படிதான் ஆன்மீகத்தை உருவாக்க முடியும். அதுதான் சரியான வழி. அந்த ஆன்மீகத்தை அவங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் தான் நான் சொல்றேன்.
இந்து முன்னணி
ஆன்மீகம் மட்டுமே தீர்வா இருக்குமான்னு கேக்குறேன்.
கண்டிப்பா.
இந்த ஆன்மீக நீங்க வந்து மக்கள் வந்து இந்துக்களாக மாற்றுறதுக்கான ஒரு வழி உருவாக்குறீங்களோ?
இந்து முன்னணி சார்
ஏன்னா கிறிஸ்டின்ஸ் தான் இருப்பாங்களா இந்த அது அதுக்கான ஒரு வழி உருவாகுமோ?
இல்ல நான் கேட்கிறேன், இல்ல கடவுள் இந்துக்கு தான் கடவுளா? இயேசுனார் கடவுள்னு ஒத்துக்குவாங்களா? நீ ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, ஒத்துக்கிறது இல்ல.
இல்ல அல்லாஹ் கடவுள் இல்லையா?
இப்ப உள்ள ஜெனரேஷன் பசங்க கடவுள் எந்த கடவுள் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க.
இது சொல்லிட்டோம், அது அவங்கவுங்க விருப்பம். நாம அதெல்லாம் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கணும்னு நாம வேலை செய்யணும். பார்க்க இயேசுனார் கடவுளா இல்லையா? அவங்க கடவுள் தான் ஒத்துக்கிறாங்க.
என்ன?
இந்து முன்னணி மத்திய அரசு மாநில அரசு எதனா கோரிக்கை வைக்கிறீங்க?
இந்து முன்னணி வந்து தொடர்ந்து இந்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். இது மதசார்பற்ற நாடுன்னு சொல்றாங்க. எல்லா மதத்துக்கும் சமமா நடக்கணும், ஒரு மதத்துக்கு சா சார்பா இருக்கக்கூடாது. அதனால பொது சிவில் சட்டத்தை நாங்கள் இந்து முன்னணி ஆதரிக்கிறது, மத்திய சர்க்கார் கொண்டு வரணும்னு. தமிழ்நாட்டில் மதசார்பற்ற நாடுனா நீ ஒரு மதத்துக்கு இருக்காது. அங்கே போய் கிறிஸ்தவ கோர்ட்டில் போய் இந்த ஆட்சி உங்களால தான் இருக்குது, நீங்க ஜெபம் பண்ணாலதான் ஆட்சிக்கு வந்துன்னு ஒரு ஆள் சொல்றாரு. முதலமைச்சர் சொல்றாரு, சபாநாயகர் சொல்றாரு, ரம்ஜானுக்கு வாழ் சொல்றாரு, பக்ரீத்துக்கு வாழ் சொல்றாரு, கிறிஸ்துமஸ்க்கு வாழ் சொல்றாரு. இதை விட என்னன்னா அவன் கட்சி ஆபீஸ்ல நிகழ்ச்சி நடத்துறான். ரம்ஜான் விழா, பக்ரீத் விழா கட்சி ஆபீஸ்ல நடத்துறான், கிறிஸ்துமஸ் கட்சி ஆபீஸ் நடத்துறான். ஏதாவது திமுக அண்ணா திமுக ஏதாவது அரசியல் கட்சி விநாயகர் சதுர்த்தி அவங்க கட்சி ஆபீஸ் நடத்துறாங்களா? இல்ல ஏதாவது வாழ்த்து சொல்றாங்களா? அதனால இது மதசார்பற்ற நாடுன்னு வாயில் இல்லாமல் செயலை காமிக்கணுங்கிறத நாங்கள் இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துறோம்.
சரி,
கூட இருக்காங்க. அவங்க தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்து சமுதாயத்துக்காக எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அங்கெல்லாம் முதல் நாளா குரல் கொடுக்கக்கூடியவங்க. ராமகோபாலன் அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வழிகாட்டப்பட்டு இவரை சுட்டி காட்டி இன்றைய தினம் ராமகோபாலன்ஜிக்கு அப்புறம் இந்து சமுதாய பணிகள் இன்னும் வேகமா நடக்கிறதுக்கு இந்து மொழி பேரியக்கத்துக்கு இன்னைக்கு பெரிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நம்மளுடைய பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களை சந்திக்க இருக்காங்க. இன்றைய தினம் அன்னையர் முன்னணி அப்படின்னு நம்ம இந்து மொழியில இன்னொரு பிரிவு இருக்கு. வழக்கறிஞர்கள் பிரிவு, ஐடி பிரிவு, அப்படி நிறைய இளைஞர்கள் பிரிவு அப்படி இருந்தா கூட இன்னைக்கு அன்னையர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுடைய அறிமுகம் நம்ம பேர் சொல்லுங்க. ஒரு நிமிஷம்.
குணவதி, வடசென்னை மாவட்ட செயலாளர்.
சவுண்டா சொல்லுங்க.
குணவதி, வடசென்னை மாவட்ட செயலாளர். இந்து அன்னையர் முன்னணி வடசென்னை மாவட்ட செயலாளர்.
தேவிகலா, இந்து அன்னையர் முன்னணி செங்கல்பட்டு மாவட்ட பொதுச் செயலாளர்.
சொல்லுங்க.
ஜான்சி ராணி துளசிராமன், சிறப்பு பேச்சாளரா வந்திருக்கேன். இந்து சமூக ஆர்வலர், தேசியவாதி.
சொல்லாங்களா?
ஒரு.
ஆஹ் என்னுடைய பேர் துணைத் தலைவர் இந்து முன்னணி.